அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ டபுள் டிக் டச் பண்ணிக்கோங்க, லைக் பட்டன் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஆட்களுக்கும் நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் ஸ்டேட்டஸோட வைங்க, இல்லை உங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கான விஷயம் இந்த விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ கரெக்டாக நம்ம பார்க்க போகிற அடுத்த நட்சத்திரத்தோட தொகுப்பு அப்படிங்கிறது ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம். ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி நம்ம மெயினாக வந்து பார்க்கணும். நிறைய மூட நம்பிக்கையில் நம்ம ஜோதிடத்துல இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்குள்ளேயே இருந்தாலும் அதை சில விஷயம் நம்ம தவறுனா தவறு தானே சொல்லி ஆகணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு பெண்களோட நட்சத்திரத்தை வச்சு இன்னமும் அது இருக்கு. ஒரு ஜாதகம் வந்தால் கூட சொல்லுவாங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்துட்டா இந்த நட்சத்திரம் வேணாங்க எடுத்து வைப்பாங்க. அந்த ஆயில்ய நட்சத்திரம் நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நல்லா சமைக்கிற நட்சத்திரம், நல்லா சமைக்கிற நட்சத்திரம். அவங்க கோவத்தில் உப்பள்ளி போட்டால் கூட டேஸ்ட்டாக தான் வரும். அந்த அளவுக்கு அந்த நட்சத்திரத்தோட குணம், நட்சத்திரத்தோட விஷயம், நல்ல உணவு உண்ணக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் அந்த காலத்தில் நல்லா சமைப்பாங்க. அதனால மாமியா வந்தது, இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் மாமியாவோட சமையலறை வந்து இந்த பொண்ணு மருமக கைக்கு போயிடும். அதனால மாமியாவோட பதவி போன மாதிரி அந்த காலத்தில் பேசப்பட்ட விஷயம்தான். உண்மையாலுமே அப்படி கிடையாது. அதனால உண்மையாலுமே ஆயில் நட்சத்திரம் தான் மாமியாருக்கு ஆகாதுங்கிற விஷயம் முழுக்க முழுக்க அது கதையே, அது உண்மையல்ல அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கோங்க. அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்ல உணவு சமைக்கக்கூடிய நட்சத்திரம், பொறுப்புள்ள நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம், சந்திரனோட வீட்டுக்குள்ள புதனோட நட்சத்திரம் வரும். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குற கேரக்டர், உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்குற கேரக்டர், அன்போட மொத்த உருவம் என தாய்மை அடைய வீடு, தாய் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகத்துக்குள்ள இந்த ஆயில்யம் வரும்போது பார்த்தீங்கன்னா எமோஷ்னலி கேரக்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஹெல்த் தான் உங்களுக்கு ரொம்ப சிக்கலாகவே இருக்கும். மன அழுத்தத்துக்குள்ள போய் மாட்டிக்கிற நட்சத்திரம் ஆயில்யம். 1000 நுரையீரல்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். இயற்கையாகவே இந்த மூச்சு பிரச்சனை வர்றது, மூச்சு குழாயில பிரச்சனை வர்றது, இதெல்லாம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குடும்பத்துக்குள்ள வரும். பூசத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, வீட்டுல டிபி முன்னாடி பாதிக்கப்பட்டவங்க, மூச்சு சார்ந்த பிரச்சனை பாதிக்கப்பட்டவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆதிசேஷனோட அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால அந்த காலத்துல பெரிய சொல்லுவாங்க, அது அந்த நட்சத்திரம் பாம்போட நட்சத்திரம்ப்பா, ரொம்ப நல்ல நட்சத்திரம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. விஷம் முறிவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவரான நட்சத்திரம் ஆயில்யம். அதனால அந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உணவு பிரியர்கள், சாப்பிட்றது இல்லை கொடுக்கறதுக்கு, தானம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ தூரம் அவங்க வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது அதோட அர்த்தம். தேங்கி நிற்கக்கூடிய கழிவுன்னு சொல்லுவோம். அப்போ கழிவு வெளியேறுவதில் பிரச்சனை தான் அவங்க ஹெல்த்தில் கொஞ்சம் சிக்கலாகவே வரும். அதை மட்டும் தான் அவங்க வந்து மெயினாக வந்து பண்ணிக்கணும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோயிலுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா அதே கழிவு தான் வாங்கி கொடுக்கணும். கழிவுன்னு என்ன சார் போய் கேட்டிங்கன்னா கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, வேஸ்ட் குப்பை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நம்ம கோயிலில் புனரமைக்கிறதுக்கு இந்த தட்டம் நம்ம சாப்பிட்டுட்டு போடுவோம், டஸ்ட்பின்ல போடுவோம் இல்லையா, அந்த டஸ்ட்பின் குப்பை தொட்டி, அதை வந்து கோவிலுக்கு இவங்க வாங்கி கொடுக்கணும். அந்த கோவிலுக்கு வாங்கிட்டு போயிட்டு கோவிலை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் இவங்க பண்ணலாம். அப்போது சுத்த பணின்னு வச்சுக்கலாம். அதை கோவிலுக்குள்ள சுத்தம் செய்யக்கூடிய பணியிடம், அதை எப்படி பண்ணலாம், குப்பை தொட்டி அப்படின்னு போட்டுக்கணும். ஓகே, குப்பை தொட்டி டஸ்ட்பின் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நீங்க கோயில் சன்னிதானத்துக்குள்ள கொண்டுட்டு போயிட்டு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொண்டுட்டு போய் இவங்க வாங்கி கொடுக்கலாம். ரெண்டாம் அதிபதி ஆயில்யத்தில் இருந்தாலும் பண்ணலாம், லக்னாதிபதி ஆயில்யத்தில் இருந்தாலும் பண்ணலாம், நீங்க பிறந்த நட்சத்திரமே ஆயில்யமா இருந்தாலும் இதை பண்ணலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயத்த அவங்க பண்ணிட்டு வந்தாங்கன்னா அதிரடியான மாற்றங்கள், பொருளாதார ரீதியான மாற்றங்களை, நல்ல மாற்றங்கள் அது கட்டாயம் கொடுக்காம போறதே இல்லை. அதனால இந்த விஷயத்துல அவங்க பண்ணக்கூடிய விஷயம் வந்து இதை பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பூ வந்து அவங்க வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமா வருதுன்னா சித்திரை நட்சத்திரம் வந்து அவங்களுக்கு வந்து வரும். அப்போ இந்த நட்சத்திரம் ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு சித்திரை நட்சத்திரம் தான் நமக்கு வந்து மெயினாகவே வரும். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் வந்து கொடுக்கலாம், சாம்பார் சாதம் கொடுக்கலாம், அல்லது எந்த சாதம் கொடுக்கலாம்னா சக்கரை பொங்கல் வந்து கொடுக்கலாம். பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வந்தி கொடுக்கலாம். மாந்தாரைன்னு ஒரு பூ இருக்கு, அதை யூடியூப்ல போட்டீங்கன்னா வரும். செவ்வந்தி அல்லது மாந்தாரை. பருப்பு சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல். அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்த ஆயில்யத்துல பிறந்தவங்க வேஸ்ட் தொட்டி, செவ்வந்தி அல்லது மாந்தாரை, பருப்பு சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல். ஏங்க இவங்க மட்டும் ரெண்டு கொடுத்துருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? ஆயில்யம் புதனோட நட்சத்திரம் இல்லையா, அவங்களுக்கு வந்து 2 2 2 நட்சத்திரத்துக்கான ரெமெடிஸ் வந்து அவங்களுக்கு வந்துடும். அவங்களுக்காகவே இயற்கையாகவே அந்த ஒரு வேலையை திரும்ப திரும்ப பண்ற விஷயம் அந்த ஆயில்யம் அப்படிங்கிறனாலே புதனோட நட்சத்திரம். படித்தாலும் திருப்தியே பண்ண 2 டிகிரி 3 டிகிரி படிக்கிறதும் அவங்க தான். அதனால இந்த நட்சத்திரத்துக்கான யோகத்துல இவங்க இந்த விஷயத்த பண்ணலாம். அவங்க கையால சமைச்சு பண்ணலாம். என்ன கிழமை பண்ணணும்? புதன்கிழமை அன்னைக்கு பண்ணணும். அப்போ ஆயில்யத்துக்கான கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வரும். அப்போ புதன்கிழமை அன்னைக்கு இந்த விஷயத்த அவங்க பண்ணுனாங்கன்னா வாழ்க்கையோட அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து அவங்க நிச்சயமா போவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க புதன்கிழமை அன்னைக்கு இந்த விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு வாங்களேன், நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து அவங்க லைஃப்ல நிச்சயமாவே கிடைக்கும். ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காரிய அனுகூல அடையிறதுக்கும் தெய்வத்தை வசப்படுத்துறதுக்குமான விஷயங்களை தான் இப்போ நம்ம இதை கொடுத்துருக்கோம். புரியுது இல்லைங்களா? இதுக்கு அடுத்த நட்சத்திரத்துக்குள்ள நம்ம போகணும். அடுத்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக நட்சத்திரம் வந்து நம்ம வந்து போக போகிறோம். ஓகே, ஆனால் ஆயில்யத்தில் பிறந்தவங்க முக்கியமான விஷயத்தெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, அவங்களுக்கான விஷயம். அடுத்தது நட்சத்திரத்துக்கு நம்ம போகிறோம்.